ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருஞானசம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறை. இடம் திருப்பிரமபுரம். திருச்சிற்றம்பலம். வரமதே கொலா உரமதே செய்யும் புறமெரித்தவன் பிரமணல் புறத்து அரணன் நாமமே பரவுவார்கள் சீர் விரவும் நீள்புவியே. வேணுலாம் மதில் வேணு மண்ணுள்ளோர் காண மன்றிலார் வேணுநல்புற தாணுவின் கழல் பேணுகின்றவர் ஆணி ஒத்தவரே. அகலமார்த்தரை புகழும் நாள்மறைக்கு இகலிலோர்கள் வாழ் புகலி மாநகர் பகல் செய்வோன் எதிர் சகல சேகரன் அகில நாயகனே. துங்கமாக்கரி பங்கமா அடும் செங்கையான்னிகள் வெங்குரு திகழ் அங்கனா நடி தம் கையால் தொழ தங்குமோ வினையே. காணி ஒன் பொருள் கற்றவர்க்கு ஈகை உடைமையோர் அவர் காதல் செய்யும் நல் தோணிவன்புறத் தானி என்பவர் தூமதியினரே. ஏந்தரா எதிர் வாய்ந்த நுண்ணிடை பூந்தன் ஓதியால் சேர்ந்த பங்கினன் பூந்தராய்த் தொழும் மாந்தர் மேனிமேல் சேந்திராவினையே. சுரபுரத்தினை துயர்செய் தாரகன் துஞ்ச வெஞ்சின காளியைத் தரும் சிரபுரத்துளான் என்ன வல்லவர் சித்தி பெற்றவரே. உறவுமாகியற்றவர்களுக்கு மாநெறி கொடுத்து நீள்புவி இலங்கு சீர் புறவமாநகர்க்கு இறைவனே என தெரகிலாவினையே. பண்பு சேரிலங்கைக்கு நாதனல் முடிகள் பத்தையும் கெடநெறித்தவன் சண்பையாதியை தொழுமவர்களை சாதியாவினையே. ஆழி அங்கையில் கொண்ட மாலயன் அறிவொணாததோர் வடிவு கொண்டவன் காழி மாநகர் கடவுள் நாமமே கற்றல் நல்தவமே. விச்சை ஒன்றிலா சமணர் சாக்கியர் பிச்சர் தங்களை கரிசு அறுத்தவன் கொச்சை மாநகர்க்கு அன்பு செய்பவர் குணங்கள் கூறுமினே. கழுமலத்தினுள் கடவுள் பாதமே கருது ஞான சம்பந்தன் இன்தமிழ் முழுதும் வல்லவர்க்கு இன்பமே தரும் முக்கண் எம் இறையே. திருச்சிற்றம்பலம்.